இல்லை தானே? கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக எழும்பி வரணும். பக்கத்தில் எதுவும் குதிச்சு எழும்புறதுக்கு இருக்கும்.
சிலர்லாம் இருக்கு.
வழுக்கி போயிடும். வழிகள் என்னென்னா விழு விழுத்துதான் சொல்கிறீர்கள், அதான் கேட்குறீங்க. அப்படி சப்போர்ட்டோட எழுந்து எழும்புறது தான் நல்லா. அது விழுத்தி போனேன் அப்படி குந்தி இருக்க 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 உங்களுக்கு மூச்சுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அப்போ நீர் இப்படி இப்படி நிற்பீர்.
ஆ.
அப்படி நிற்க கூடுதலாக இந்த பக்கம் நிற்கிறீர்.
ஆ, வலது கால் பக்கம்.
அப்படியா நிற்கிறீரா கேட்பேன். அது உங்களோட பழக்கமான்னு கேட்பேன். அது உங்களுக்கு அந்த கொமாடி இருக்கிற டிரெக்ஷனை பொறுத்து கூட அந்த இந்த பக்கத்தில் எழும்புறீங்களோ அந்த பக்கம் நோவும் தானே.
ஆ.
நான் இதெல்லாம் பாபா வழியில் வர சரி வந்துடும். இப்போ நான் நல்லா ஊங்கி அமர்த்திட்டேன், அப்போ நோங்கு இல்லை. அப்போ புதுசாக எலும்பு விலகி அப்படி நோய் ஆனால் வழுக்கி உளுத்துது.
அந்த ஒலும்பைக்க விழுத்துற மாதிரி இருக்கு.
முன்னுக்கு பிடிச்சி அந்த பாட்டி மேலே எலும்பு நீங்கள் தான் இப்போ பேலன்ஸ் பண்ணி பார்த்து மெல்லமாக வாளி மாதிரி தண்ணி நிறைஞ்ச வாளி, ஒரு வாளியை தான் வழுக்கி போடும். நிறைஞ்ச வாளி. இப்போ படியில் ஏறி வந்த நேரம் லிஃப்டில் வந்த நேரம்
லிஃப்ட்ல.
வீடுகளில் படியில் ஏற என்ன செய்யுது?
படி ஒன்று பெருசா இல்லை.
ஓகே, இது ஃபஸ்ட் பேபியா உங்களோட?
ம்.
அம்மாவை உதவிக்கு இல்லையோ?
இருக்கணும்.
நீர் தான் வெளியிலலாம் செய்கிறீங்க,
ஆ.
உங்களோட இல்லை மாமியோட தான் இருக்கிறீரா?
அம்மா.
மாமி மாமி விட்டு இருக்கிறேன், நான் மாமி விட்டு இருக்கிறேன்னு சொல்றீரா? ஓகே. அவசரப்படாமல் பதட்டப்படாமல் எலும்பை எலும்ப போகிறோம்னு யோசிச்சு எலும்புங்க.
ம்.
என்ன யாவளும் இல்லாமல் போயிட்டுண்டா
தம்பியா தங்கச்சியா?
உங்களோட மேட்சிங் வாரா. தம்பி என்ன சொல்லி விட்டவா மாமி வந்தா தம்பியோட அம்மா தம்பியோட சொல்லிவிட்ட அதுபடி அந்த பக்கம் வேற வேணாம்னு சொல்லிட்டாவே நீர் என்ன வச்சிருக்க தானே உமாக்கு என்னது தம்பி என்று சொல்லிவிடும்.
அம்மா. ம்.
ஏன் அம்மா வந்து பார்க்குறா இல்லை உங்களை?
நாங்கள் அங்கே மாறி நிற்கிறோம்.
ம் தலை திரும்பி இருக்கு, நச்சு கொடி எல்லாம் மேலே இருக்குடா. வ வழக்கத்தை உங்களோட அந்த கற்ப வாரத்தை விட கொஞ்சம் பெரிய பிள்ளை தான், சரியான வளர்ச்சி இருக்குது பிள்ளைக்கு. இப்போ கையும் ஸ்ட்ராங்காக இருக்குது. சின்ன சில இடத்துல நோவுது உங்களுக்கு.
இல்லை.
ஒரு இடத்துல ஒரு மாதிரி.
ம்.
ம். பேபி.